அந்த எலிகள்ல இருக்கிற மரபணு தன்மைகளும் மனிதனுக்கு இருக்கிற மரபணு தன்மைகளும் 85% ஒன்னா இருக்கு. இப்ப நமக்கு முடி சில பேருக்கு நீளமா இருக்கும், சில பேருக்கு நல்ல சுருண்டு சுருண்டு இருக்கும், சில பேருக்கு குட்டையா இருக்கும். இப்படி முடியுடைய அந்த தன்மை மாறுபடுறதுக்கு அதுல உள்ள அந்த கெரட்டின் அப்படின்ற புரதச்சத்து காரணமா இருக்கு இல்லையா? இதே மாதிரி எலிகளுக்கு முடி இருக்கு இல்லையா, அதுக்கும் அதே புரோட்டீன் தான், அதுவும் அந்த தன்மைகளை அங்க நிர்ணயிக்கிற புரோட்டீன். இது மாதிரி மனித உடல்ல என்னென்ன புரதச்சத்துக்குரிய புரதங்கள் இருக்குதோ அத்தனையும் எலிகள்ல இருக்கு. அதனாலதான் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மருந்தை தயாரிச்சு வெளியே கொடுக்கறதுக்கு முன்னாடி முதல்ல எலிகள்கிட்ட அந்த ஆராய்ச்சி பண்ணி அடுத்த ரெண்டாம் நிலை என்ன செய்வாங்க தெரியுமா? இந்த ட்ரையலுக்கு பேரு, முதல்ல எலிகளிடையே பண்ற ட்ரையலுக்கு பேரு ப்ரீ கிளினிக்கல் ஸ்டடிஸ்னு பேரு. Pre clinical studies. இரண்டாவது நிலைக்கு பேரு, ரெண்டாவது ஒரு மருந்தை தயார் பண்ணி ப்ரீ கிளினிக்கல் முடிச்சிட்டு இரண்டாவது ஸ்டடிஸ் எங்க கொண்டு போவாங்க தெரியுமா? அடுத்த நிலை, ஒரு மருந்து நம்ம இப்ப சாப்பிடுறோம், பாராசிட்டமால் சாப்பிடுறோம் ஜுரத்துக்கு, முதல்ல எலிகள்ல கொடுத்து டெஸ்ட் பண்ணியாச்சு. ரெண்டாவது எந்த நிலைக்கு எடுத்துட்டு போவாங்க தெரியுமா? மனிதர்கள் கிட்ட கொடுத்து திருப்பவும் அத ஆராய்ச்சி பண்ணி பார்ப்பாங்க. அப்ப அந்த மனிதர்கள் கிட்ட கொடுக்கும் பொழுது 3 நிலைகள்ல ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அப்ப அதே மாதிரிதான் நம்ம சாப்பிடுற உணவும். இப்ப சாப்பிடுற உணவுல மரபு தானியங்கள் அடங்கி வருது. இந்த மரபு தானியங்களை நம்ம சாப்பிடும் போது சிலது நீரிழிவு தன்மைக்கு இது மருந்தாகுது, சிலது எலும்பு நல்லா உறுதிப்படுத்துது, சிலது நமக்கு உள்ள இருக்கிற அந்த ஹார்மோன்ஸ் அந்த அதெல்லாம் நல்லா மாறுபடுத்துது. இப்படி எல்லாம் நம்ம சொல்றோம். அப்ப ஆனா அதுக்கு ஆதாரம் எடுக்கணும்னா இப்படி ஆராய்ச்சிகள் ப்ரீ கிளினிக்கல் கிளினிக்கல் லெவல்ல செய்யப்படணும். இல்லைன்னா ஆங்கில மருத்துவர்களோ சித்த மருத்துவர்களோ இந்த ஆதாரம் இன்றி இத மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியாது. அப்ப அந்த ஒரு பாரத்தை தான் எங்க தோள் மேல சுமத்தி இருக்காங்க. இப்படி ஆராய்ச்சி பண்ணி அந்த ஆராய்ச்சியின் முடிவுகளை மக்கள் கிட்ட கொண்டு போய் நாங்க சேர்க்கும் பொழுது, இன்றைக்கு நான் ஒரு ஆராய்ச்சி மேற்கொண்டிருக்கிறது என்னன்னா, 4 ரகங்க. அதுல ஒரு ரகம் ஒட்டு ரகம், மீதி 3 ரகம் பாரம்பரிய ரகம். இது அரிசியில இந்த 4 ரகத்தையும் நாங்க ப்ரீ கிளினிக்கல், அதாவது நாங்க இந்த மாதிரி விலங்குகள் கிட்ட கொடுத்து, எலிகள்ல கொடுத்து 3 மாசம் நல்லா வேக வச்சு அதை நல்லா உருண்டையாக்கி எலிகளுக்கு கொடுத்து 3 மாசம் இந்த 4 ரகங்களையும் கொடுத்து அதை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்.
தொடர்ந்து 3 மாசத்துக்கு கழிச்சு அதோடைய ரத்தத்தின் அளவுல உள்ள ஒவ்வொரு கூறுகளும் எப்படி மாறுபடுது. இதுல வேற எதுவுமே இல்ல, அந்த எலிக்கு எந்த நோயும் இல்ல, நல்ல ஹெல்த்தியா இருக்கிற எலி. அப்ப இதுக்கு நல்ல நார்மல் கண்டிஷன்ல இருக்கிற இந்த விலங்குகள் கிட்ட 3 மாசம் தொடர்ந்து இந்த 4 வெவ்வேறு ரகத்தை கொடுத்தா என்ன மாதிரி மாறுதல் உட்படுதுன்னு நாங்க பார்க்கும் பொழுது சில முடிவுகள் எங்களுக்கு தெரிய வந்தது. சிலது எங்களுக்கு ரொம்பவே ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. அதை தான் நான் இப்ப உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க வந்திருக்கிறேன். அப்ப அதுக்கு முன்னாடி நாங்க இந்த இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த அந்த விலங்குகள் எல்லாம் ரொம்ப நார்மலா இருந்தது, அதுல எந்த வித குறைபாடும் இல்லை. அதை நல்லா நீங்க குறிச்சுக்கங்க. முதல்ல 3 மாசம் முடிச்ச உடனே அந்த எலிகள்ல இருந்து ரத்தத்தை எடுத்து பார்த்தோம். அதுல உள்ள ஹீமோகுளோபின் அளவு, ஹீமோகுளோபின்றது எதுக்காகங்க? ஹீமோகுளோபின் ரத்தத்தை போறீங்க, உடனே நம்ம கண்ணை இப்படி அமுத்தி பார்ப்பாங்க தெரியுமா? உள்ள கண்ணுக்குள்ள பாப்பாங்க, பார்த்துட்டு உங்களுக்கு ஹீமோகுளோபின் கம்மியா இருக்குன்னுவாங்க. உடனே ஒரு என்ன டானிக் எழுதி கொடுப்பாங்க? அயன் டானிக் எழுதி கொடுப்பாங்க இல்லையா? சரி, இப்ப இந்த ஹீமோகுளோபின் என்ன பண்ணுது நமக்கு? நமக்கு நம்ம சுவாசிக்கிறோம் இல்லையா, அந்த ஆக்சிஜனை அது சுமந்து கொண்டு போய் நம்ம உடல்ல இருக்க எல்லா செல்லுக்கும் அதுதான் கொடுக்குது. அப்ப அந்த ஹீமோகுளோபினுடைய அளவு 3 மாசம் ஆராய்ச்சிக்கு அப்புறம் எப்படி மாறுச்சுன்னு கேட்டுக்கங்க. ஒட்டு ரகத்துல 7, அதாவது கிராம் பெர் டெசிலிட்டர்னு வாங்க. நமக்கு தேவையான அளவு வேற, ஆனா ஒட்டு ரகம் 3 மாசம் கழிச்சு 7 தான் கொடுத்தது. ஆனா நாங்க 3 பாரம்பரிய ரகத்தை எடுத்து செஞ்சோம். அதாவது கருப்பு கவுனி, ஐயா சொன்னாங்க அது பர்மால இருந்து வருதுன்னு, ஆத்தூர் கிச்சிலி சம்பா, பூங்கார். இது 3லயும் பாத்தீங்கன்னா ஒரு புள்ளி மேல அதிகமா இருக்கு. 8ல இருந்து 8.5 வரைக்கும் இருக்குது. 3 மாசம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நமக்கான தேவையான அளவு 11, 12. ஆம்பளைங்களா இருந்தாக்கா அவங்களுக்கு 14, 16 வரைக்கும் வேணும். பெண்களா இருந்தா 12 வேணும். ஆனா அந்த மீதி உள்ள குறைபாடை நம்ம எங்க இருந்து எடுப்போம்? நான் சொன்னேன், இப்ப இந்த ஒட்டு ரகத்துல 7 தான் இருக்குது. நம்மளுடைய பாரம்பரிய ரகத்துல 8ல இருந்து 8.5 வரைக்கும் ஒரு புள்ளி 1.5 புள்ளி ஏறி இருக்கு. ஆனா நமக்கு தேவையான 12ல இருந்தோ இல்ல 14ல இருந்தோ குறைவுபடுது. அப்ப அதை எப்படி எடுக்கிறது? நம்ம சாப்பிடுற உணவுல இருக்கிற மற்ற உணவுகள், பருப்பு, எண்ணெய், காய்கறி, இதுல இருந்தெல்லாம் நமக்கு தேவையான அந்த புரதச்சத்துக்கள் நம்ம ஹீமோகுளோபினுக்கு கொடுக்கப்படுது.
அப்ப நார்மலா சாப்பிடுற ஒட்டு ரக வெரைட்டியை விட அது வந்து கெமிக்கல்ல விளைவிச்சது. ஆனா நான் எடுத்திருக்கிற இந்த ஆராய்ச்சிக்கு எடுத்தது இயற்கை வழியில விளைவிக்கப்பட்ட இந்த 3 ரகங்களையும் ஹீமோகுளோபின் அளவு 1ல இருந்து 1.5 கூட இருந்தது. அதே மாதிரி அடுத்ததா பாத்தீங்கன்னா வெள்ளை அணுக்கள். வெள்ளை அணுக்கள் வந்து ஒட்டு ரகத்தை விட பாரம்பரிய ரகம் இந்த 3 ரகத்திலையும் 1000 செல்ல கூட இருந்ததுங்க. 1000ல இருந்து 1000 செல், அதை வந்து செல்லால அளப்பாங்க, நம்பர் ஆஃப் செல்லால எண்ணுவாங்க, எண்ணிக்கை செல் எண்ணிக்கையில தான் அதை பார்ப்பாங்க. அது 1000 செல் அதிகமா இருந்தது. 1000ல இருந்து 1500 செல் அதிகமா இருந்தது. மேலும் சிவப்பு அணுக்கள், ஹீமோகுளோபின் வேற, சிவப்பு அணுக்கள் வேற, ரெட் பிளட் செல்ஸ் வாங்க. வெள்ளை அணுக்கள்னா ஒயிட் பிளட் செல்ஸ். வெள்ளை அணுக்களை பார்த்தப்போ ஒட்டு ரகத்தை விட நம்ம பாரம்பரிய ரகம் அதுவும் 1ல இருந்து 1.5 மடங்கு அதிகம் இருந்தது. ஒட்டு ரகம் வந்து 4ல இருந்து 4.5 cell, 4 to 4.5 cell per cubic மில்லிமீட்டர்னு வாங்க. ஆனா நம்மளுடைய பாரம்பரிய ரகத்துல அது அதை விட அதிகமா இருந்தது, 4.5க்கு மேலையும் இருந்தது. 1ல இருந்து 1.5 வரைக்கும் மாறுச்சு. இப்ப இந்த வெள்ளை அணுக்கள்னால என்ன பிரயோஜனம் தெரியுமா? வெள்ளை அணுக்களுடைய பயன் என்ன தெரியுமா? இம்யூனிட்டி. பாடிக்கு அதுதான் டிஃபென்ஸ் கொடுக்கும். டிஃபென்ஸ்னா என்ன? எதிர்ப்பு சக்தி. இம்யூனிட்டினா நோய் எதிர்ப்பு சக்தி. வெள்ளை அணுக்கள் நம்ம கிட்ட தேவையான அளவு அதிகமா இருக்கணும். அதே அளவு அதிகமா ஓவராவும் அதிகமா இருந்துச்சுன்னா அது கேன்சர் ஆயிடும். தேவையான அளவு அதிகமா இருக்கிறதுக்கு ஒட்டு ரகத்தை விட பாரம்பரிய ரகத்துல அதிகமா இருந்ததை நாங்க பார்த்தோம். அது மாதிரி பிளேட்லெட்ஸ் வாங்க. பிளேட்லெட்ஸ்னா ரத்த தட்ட அணுக்கள். இந்த ரத்த தட்ட அணுக்கள் ஒட்டு ரகத்துல 2.75 லட்சம் செல்லு தான் இருந்தது. ஆனா பாரம்பரிய ரகங்கள்ல 2.75 தாண்டி 3.5 லட்சம் வரைக்கும் இருந்துச்சு. 3 மாசம் கழிச்சு நாங்க மேற்கொண்ட ஆய்வுல இந்த முடிவுகள் எல்லாம் பார்த்தோம். இதை நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். அது மட்டும் இல்ல, இப்ப நீங்க வந்து ரத்தத்துல உள்ள மாறுபாடுகளை பாத்தீங்க. அதாவது ரத்தத்துல உள்ள சிவப்பணுக்கள், வெள்ளை அணுக்கள், ரத்த தட்டணுக்கள், ஹீமோகுளோபின் எப்படி இருக்குன்னு நான் சொன்னேன். அடுத்து தெரிஞ்சுக்கங்க, நமக்கு நம்ம ஒரு உணவை சாப்பிடுறோம்னு வச்சுக்கோங்க, அதுவும் கார்போஹைட்ரேட் உணவு, அதாவது அரிசி போன்ற உணவுகளை நம்ம சாப்பிட்டோம்னா அதை செரிக்கிறதுக்கு ஒரு விதமான என்சைம் தேவை. அந்த என்சைம் பேரு அமைலேஸ்.
இது வந்து நம்ம எச்சி உமிழ்நீர்ல வேற விதமான அமைலேஸ் இருக்கு. அதே இது நம்ம கணையத்துல வேற விதமான அமைலேஸ் இருக்கு. உமிழ்நீர்ல இருக்கக்கூடிய அமைலேஸ் வந்து அமைலோஸ் அப்படிங்கிற ஒரு சுகர், அதுதாங்க சுகர், அந்த கார்போஹைட்ரேட்னு சொல்றோம் இல்லையா நம்ம அரிசியில, அத வந்து அதுல 2 பகுதி இருக்கும். அதுல அந்த அமைலோஸ் பகுதியை செரிக்கிறதுக்கு இந்த அமைலேஸ் தேவைப்படுது. அந்த அமைலேஸ் நம்ம உடம்புல எப்படி மாறுபடுதுன்றது இந்த விலங்குகள்கிட்ட நாங்க ஆராய்ச்சி பண்ணும்பொழுது கவனிச்சோம். அது எப்படி இருந்ததுன்னா, ஒட்டு ரகத்துல குறைஞ்சிருந்துச்சு. 3 மாசம் கழிச்சு பார்க்கும்போது இந்த கார்போஹைட்ரேட்டை செரிமானம் செய்யக்கூடிய அமைலேஸ் குறைவுபட்டுச்சு. ஆனா பாரம்பரிய ரகத்துல அதிகமா இருந்தது. அப்ப எங்களுக்கு ஒரே டவுட், என்னடா இது இப்படி வந்திருக்கு, ஆச்சரியமா இருக்குதே. இது பொதுவா நம்ம வேகமா செரிச்சிருச்சுன்னா நம்ம உடம்புல ரத்தத்துல அந்த சுகர் அளவு ஜாஸ்தி ஆயிடும். அப்ப ஜாஸ்தி ஆகாம இருக்கணும்னா அமைலேஸ் குறைஞ்சுதானே இருக்கணும். ஆனா நம்மளோட பாரம்பரிய ரகத்துல அமைலேஸ் கூடல்ல இருக்குதுன்னு நாங்க ஆச்சரியப்பட்டு போனோம். அமைலேஸ் ஜாஸ்தி இருந்தா என்ன ஆயிடும், பிளட்ல சுகர் கொஞ்சம் சீக்கிரமா வந்துரும். அப்பதான் எங்களுக்கு ஒண்ணு தெரிய வந்துச்சு, இன்னொரு பாராமீட்டர் நம்ம கவனிக்கணும், அதாவது இன்னொரு குறியீட்டை நம்ம கவனிக்கணும். அது என்ன குறியீடுனா இன்சுலின் டாலரன்ஸ். இன்சுலின் தெரியும்ல எல்லாருக்கும். எல்லாரும் டாக்டர்கிட்ட வந்து டயபெட்டிஸ் அப்படின்னு போனோம்னா போன உடனேயே thanks டாக்டர்கிட்ட நம்ம டயபெட்டிஸ் போனோம்னா போன உடனே நம்ம கிட்ட டயபெட்டிஸா இல்லையான்னு பார்த்துட்டு டயபெட்டிஸ் சொல்லிட்டாங்கன்னா என்ன செய்வாங்க தெரியுமா? உடனே நீங்க முதல்ல உடற்பயிற்சி செய்யுங்க, நீங்க சுகரை குறைச்சிக்கங்க, சுகரை குறைச்சிக்கங்க, உடற்பயிற்சி செய்யுங்க அப்படின்னு சொல்லி தருவாங்க. அப்படியும் இல்லாம கொஞ்சம் அதிகமா ஆயிடுச்சு சுகர் உடம்புலன்னா என்ன சொல்லுவாங்க, உடனே ஒரு மருந்து சொல்லுவாங்க. அந்த மருந்து பேர் என்னங்க? இங்க எத்தனை பேருக்கு நீரிழிவு நோய் இருக்கு? என்ன என்ன டேப்லெட் தராங்க அதுக்கு? மெட்ஃபார்மின். மெட்ஃபார்மின் கொடுப்பாங்க இல்லையா? என்ன செய்வாங்க, அதுக்கும் மேல அதிகமா ஆகுது அப்படின்னா இன்சுலின் அப்படின்னு ஒரு இன்ஜெக்ஷனை போட்டுக்கங்கன்னு வாங்க. அந்த இன்சுலின் என்ன பண்ணும்னா நம்ம ரத்தத்துல அந்த சர்க்கரை சேர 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 அதை எடுத்து கொண்டு போய் நம்ம கிட்ட அந்த லிவர் இருக்குதுல்ல, லிவர் ஈரல், ஈரல்ல போய் மாத்திரும், சேர்த்துரும். அப்ப ரத்தத்துல என்ன இருக்காது, சுகர் இருக்காது.
ஈரல்ல சுகர் சேர்ந்துட்டே இருக்கும். அதுலயும் ரொம்ப சேர்ந்துருச்சுன்னா அதுவும் ஃபேட்டி லிவர்ன்றவாங்க, அது ஒரு நோயாயிரும். ஆனா தேவையான அளவு சேர்த்து வைக்கப்படணும். ஏன் சேர்த்து வைக்கும் தெரியுமா? நம்ம சில சமயம் விரதம் எல்லாம் எடுப்போம், நாள் கிழமைனா விரதம் இருப்போம் இல்லையா? அப்ப நம்ம கிட்ட தெம்பு இருக்காது. அப்ப எங்க இருந்து தெம்பு வரும்னா அந்த லிவர்ல கிளைகோஜன்ற ஃபார்ம்ல ஸ்டோர் ஆகிருக்கிற அந்த சுகர்ல இருந்து தான் தெம்பு வரும். இப்ப என்ன ஆகுது, நாங்க வந்து இந்த அமைலேஸ் குறையுது ஒட்டு ரகத்துல, ஆனா பாரம்பரிய ரகத்துல கூடுதுன்னு பார்க்கும்போது இன்சுலின் டாலரன்ஸ்ன்றது ஒட்டு ரகத்துல குறைஞ்சிச்சு. சாரி, இன்சுலின் டாலரன்ஸ்ன்றது ஒட்டு ரகத்துல கூடுச்சு, பாரம்பரிய ரகத்துல குறைஞ்சிச்சு. இன்சுலின் டாலரன்ஸ்ன்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது நம்ம உடல்ல இருக்கிற அந்த லிவர் என்ன பண்ணணும்னா, இந்த சுகர் அதிகம் வர ஆரம்பிச்ச உடனே லிவர் உடனேயே இன்சுலின் கொண்டு வருது அப்படின்னு தெரிஞ்ச உடனே வாங்கிக்கணும். இன்சுலின் இருந்து எதை வாங்கிக்கணும்? அந்த சுகரை வாங்கிக்கணும், சர்க்கரைய வாங்கிக்கணும். ஆனா நாங்க பார்த்த ஆராய்ச்சியில ஒட்டு ரகத்துல அந்த இன்சுலின் கொண்டு வர்ற சர்க்கரைய அந்த லிவர் செல் வாங்குறதுக்கு ரெடியா இல்ல, அதுக்கு உணர்ச்சி அற்ற நிலைமைக்கு போய்கிட்டு இருக்குது. அதுதான் இன்சுலின் டாலரன்ஸ், இன்சுலின் ரெசிஸ்டன்ட் ஆயிட்டு இருக்குது. அப்ப இது ஒட்டு ரகத்துல கம்மியா இருக்குது, பாரம்பரிய ரகத்துல இது அதிகமா இருக்கு. அதாவது என்னன்னா, ஒட்டு ரகத்துல இது அதிகமா இருக்குது, பாரம்பரிய ரகத்துல கம்மியா இருக்குது. திரும்பவும் சொல்றேன், ஒட்டு ரகத்துல இது டாலரன்ஸ் அதிகமா இருக்கு, ரெசிஸ்டன்ஸ் அதிகமா இருக்கு, பாரம்பரிய ரகத்துல கம்மியா இருக்கு. அதனால பாரம்பரிய ரகத்துல கம்மியா இருக்கிறதுனால என்ன நன்மை? லிவர் என்ன பண்ணுது? லிவர் செல் இன்சுலினை அந்த சர்க்கரை எடுத்துக்கொண்டு வந்த உடனே கொடுக்கும் போது உணர்ச்சியோட இருக்குது, உடனே வாங்கிக்குது. இன்சுலின் கொடுக்குதுன்னு அதால என்ன பண்ண முடியுது? உணர முடியுது. இன்சுலினை உணர முடிஞ்சதுனால அந்த லிவர் செல்ஸ் அதை உணர்ந்து அதுகிட்ட இருந்து அந்த சர்க்கரையை வாங்கிக்கிறதுனால நம்மளுடைய எல்லா உடல் சிஸ்டம், டோட்டல் சிஸ்டமும் சுகர் இல்லாம நார்மலா போயிட்டே இருக்கு. இது வந்து பாரம்பரிய ரகத்துல இப்படி இருக்குதுங்கிறத கண்டுபிடிச்சோம். இன்னொன்னு என்ன கண்டுபிடிச்சோம் தெரியுமா? இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு, பிளட் குளுக்கோஸ். அதாவது ரத்தத்துல சர்க்கரை அளவு நம்ம சாப்பிட்ட உடனே எவ்வளவு அதிகரிக்குது, ஒட்டு ரகத்துக்கு எவ்வளவு அதிகரிக்குது, பாரம்பரிய ரகத்துக்கு எவ்வளவு அதிகரிக்குதுன்னு பார்த்தோம். ஒட்டு ரகத்துல நம்ம சாப்பிட்ட உடனே நல்லா கூடுது, கூடிட்டு 1.5 மணி நேரத்துல நல்லா குறைஞ்சிருது.
உடனே நமக்கு என்ன தோணும்? ஆஹா சூப்பர், அப்படின்னா ரத்தத்துல சர்க்கரை என்ன பண்ணுது, கூட்டின உடனே குறைஞ்சிருது. ரொம்ப சந்தோஷமான விஷயம் அப்படித்தானே நம்ம நினைப்போம். இது ஒட்டு ரகத்தோட கதை. பாரம்பரிய ரகத்துல என்ன கதை நடக்குதுன்னா, இது ஏறுறதும் மெதுவா ஏறுது, இறங்குறது சீக்கிரமா இறங்க மாட்டேங்குது. கொஞ்ச நேரம் கழிச்சு அதுவும் ரொம்ப ஒன்றும் இறங்கிட மாட்டேங்குது. ஆரம்பத்துல நம்ம சாப்பிட்டப்ப சாப்பிடுறதுக்கு முன்னாடி இருந்த சர்க்கரையை விட கொஞ்சம் அதிகமா ஆகி, இன்னும் கொஞ்சம் அதிகமாகி 2 மணி நேரம் கழிச்சு அது குறையுது. ஆனா அந்த குறைச்சல் ரொம்பவும் குறைய மாட்டேங்குது. அதனால என்னங்க பயன்? யாராவது சொல்ல முடியுமா? சுகர் லோ ஆகல, அதனால என்ன நன்மை? நமக்கு எனர்ஜி இருந்துகிட்டே இருக்கும், பசி ஏற்படாது சீக்கிரம். சரி, ஐயோ பசிக்கலன்னா என்ன ஆகும்? அப்படி இல்லைங்க. பசி உடனே இப்ப சாப்பிட்டு கொஞ்ச நேரத்திலேயே ஒரு டீயை குடிப்போம், இல்ல டீயை குடிச்சு கொஞ்ச நேரத்திலேயே ஒரு மோரை குடிப்போம், மோரை குடிச்சு கொஞ்ச நேரத்துல சரி மத்தியானம் ஆயிடுச்சு சாப்பிடுவோம். இப்படியே செஞ்சுக்கிட்டு இருந்தா நம்ம உடம்புல வேலை செய்யற அந்த கணையமா இருக்கட்டும் இல்ல லிவரா இருக்கட்டும், வேலை செஞ்சு வேலை செஞ்சு சீக்கிரமே டயர்ட் ஆகி நம்மளோட ஆயுசு காலம் என்ன ஆயிடும்? குறைஞ்சிரும். நம்ம உடல் கூறுகளுடைய ஆயுசு காலம் குறைஞ்சிச்சுன்னா நம்மளோட உடலும் குறைஞ்சிரும். அப்ப சீக்கிரம் சீக்கிரம் பசி எடுத்தா சீக்கிரம் சீக்கிரம் டயர்ட் ஆயிட்டோம்னா வேலையை நல்லா செய்யவும் முடியாது. அப்ப சீக்கிரமே பிளட்ல சுகர் குறைஞ்சிருச்சுன்னா நமக்கு எனர்ஜி சரியா கிடைக்காம போயிடும் கொஞ்ச நேரத்துல. ஆனா பாரம்பரிய ரகத்துல நின்னு கொடுக்குதுங்க, நின்னு அதுல அந்த சுகர் நிக்குது கொஞ்ச நேரம். அது வரைக்கும் நமக்கு என்ன கிடைக்குது? தெம்பு கிடைக்குது வேலை செய்யறது. இதெல்லாம் நாங்க அந்த ஆராய்ச்சியில தான் நாங்க பார்த்தோம். இந்த மாதிரியான முடிவுகள் அதுல இருந்து தெரியப்பட்டுச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன். நம்மளுடைய கணையம் இருக்குல்ல, பான்கிரியாஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அந்த பான்கிரியாஸ்ல இருக்கிற அந்த எலிகள்ட்ட இருக்கிற பான்கிரியாஸுடைய அளவு, அதுல உள்ள செல்லுடைய அளவை பார்த்தோம், அளந்து பார்த்தோம். ஏன்னா பான்கிரியாஸ் வந்து செல்களால ஏற்படுத்தப்பட்டது, அது ஒரு உறுப்பு இல்லையா? அந்த உறுப்பு ரொம்ப முக்கியம். நம்மளுடைய கொழுப்பு சத்து இதெல்லாத்தையும் நமக்கு கரைக்கிறதுக்கு அது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அப்ப அதுல உள்ள அந்த அணுக்களுடைய அளவு எப்படி இருக்கு, செல்லுடைய சைஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். அதுல பாத்தீங்கன்னா ஒட்டு ரகத்தை விட பாரம்பரிய ரகம் 2 மடங்கு அதிகமா இருந்தது, பெருசா இருந்தது. அப்ப என்ன அர்த்தம்? நல்ல வேலை செய்ய முடியும். ஒட்டு ரகத்துல சுருங்கி இருக்கு.
3 மாசம் ஒட்டு ரகம் சாப்பிட்டதுக்கும் 3 மாசம் பாரம்பரிய ரகம் சாப்பிட்டதுக்கும் இவ்வளவு மாறுபட்ட வேறுபாடுகள் வந்திருந்தது. இதெல்லாம் நாங்க உங்க முன்னிலையில எடுத்து வைக்கிறத நான் இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா இந்த கருத்துக்கள் எல்லாம் உங்களை கொண்டு வந்து சேர்க்கறதுக்காக தான் இந்த ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்படுது. நாங்க இத வந்து இல்லைன்னா ஒரு நல்ல ஃபேமஸான ஒரு ஜேர்னல்ல பப்ளிஷ் பண்ணிட்டு நாங்க போயிடலாம், உங்ககிட்ட வந்து சேராது. இத கொண்டு வந்து சேர்க்கறதுக்காக தான் இப்படி வந்து இந்த மேடையில வந்து பேசி உங்க கையில உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு தெரியப்படுத்துறதுக்காக வந்து செய்யறோம். இல்லைன்னா நாங்க ஒரு ஆராய்ச்சியாளரா ஒரு ஆசிரியரா பள்ளி நாங்க பண்ற ஆராய்ச்சிகளை பப்ளிஷ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா அதை கொண்டு வந்து உங்க கையில நாங்க சேர்க்கறதுக்காக தான் இந்த மேடையில இதை நான் ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி இதுவரைக்கும் நாங்க கண்டுபிடிச்ச ஆராய்ச்சிகள்ல ஒரு பகுதியில சில முக்கியமான பகுதிகளை உங்க கையில வச்சிருக்கிறேன். சரியா? இதுல இருந்து நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, இவ்வளவு நல்ல தன்மைகள் இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. ஆனா இத கேட்டுட்டு அப்படியே போயிடுவீங்களா? இந்த பாரம்பரிய அரிசிகளையோ இல்ல பாரம்பரிய தானிய வகைகளையோ மீட்டெடுத்துட்டு அதை நீங்க பயன்படுத்தினாதானே அந்த உழவர்களுக்கு பலன் கிடைக்கும். அப்ப இதை நீங்க தெரிஞ்சுக்க வந்திருக்கிற நீங்க இந்த பாரம்பரிய அரிசிகளை பயன்படுத்துறத பழக்கிக்கங்க. உங்க வீட்டுல தாய்மார்கள், குடும்ப தலைவர்கள் பாரம்பரிய அரிசியை பயன்படுத்தி பாருங்க. எல்லா அரிசியும் உங்களுக்கு ஒத்து வரும்னு சொல்ல முடியாது. இந்த இடத்துல ஒரு வேர்டு இருக்கு, நியூட்ரிஜீனோமிக்ஸ்னு ஒண்ணு இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எல்லாருக்கும் எல்லாம் ஒத்துக்காது, எல்லாத்துக்கும் எல்லாம் ஒத்துக்காது. உங்க குடும்பத்துக்கு என்ன மாதிரி ரகங்கள், உங்க குடும்பத்துல உள்ள ஒவ்வொரு நபருக்கும் என்ன ரகங்கள் ஒத்து வருதுங்கிறத நீங்களே அனுபவிச்சு பார்க்கலாம். நான் ஓரளவு ஆராய்ச்சி பூர்வமா எங்களுக்கு வந்திருக்கிறதா சொல்லியிருக்கேன். இந்த அடிப்படையில தான் உங்களுக்கும் இருக்கும்னு நீங்க நினைக்கணும்னு அவசியம் இல்ல. நீங்களே டெஸ்ட் பண்ணி பாருங்க. ஆனா நீங்க பயன்படுத்துங்க, பயன்படுத்தி பாருங்க. இதுல கெடுதல் இல்லை, நன்மைகள் நிறைய இருக்கு. ஆனா இந்த நன்மைகளை முழுவதும் நீங்க அனுபவிக்கணும்னா இயற்கை வழி வேளாண்மையை மாத்துனீங்கன்னா இந்த நன்மைகள் நம்ம கையில கிடைக்காது. இந்த இயற்கை வழி வேளாண்மையில விளைவிக்கப்பட்ட பொருட்களை நீங்க உற்சாகத்தோடு போய் வாங்கினாதான் உழவர்கள் இயற்கை உழவாண்மைக்கு மாறுவாங்க. அவங்களுக்கு தேவையான அந்த லாபம் அவங்களுக்கு கிடைக்கும் பொழுது நீங்களும் நல்லா இருப்பீங்க, அவங்களும் நல்லா இருப்பாங்க. கடைசியா, மரபிய வழியான மதிப்பு நிறை தானியங்கள் மாண்பறிய வேண்டும் இம்மண்.
இந்த மண், இந்த மரபிய வழியான தானியங்களுடைய மாண்பை தெரிஞ்சுக்கிட்டு அதை பாதுகாக்கிறது மட்டும் இல்ல, அதை பயன்படுத்துங்க. அதை பயன்படுத்தும் போது அது மாசுபடாம இருக்கணும், அதோடைய தன்மை குறையாம இருக்கணும்னா இயற்கை வழி வேளாண்மை செய்யுங்க. இதை உங்ககிட்ட கூறி எனக்கு வாய்ப்பளித்த விழாக்குழுவினருக்கு தலை தாழ்த்தி நன்றி செலுத்தி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாரம்பரிய அரிசி ரகங்களை பற்றியும் அதனுடைய மருத்துவ குணங்களை பற்றியும் நமக்காக தஞ்சையிலிருந்து இங்கு வந்து விழாவை சிறப்பிக்க செய்தமைக்கு அம்மா ஏ.சத்யா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாகவும் கும்பகோணம் மக்களின் சார்பாகவும் விழுமியம் அறக்கட்டளையின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.